Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் நல்லா பஞ்சு மாதிரி பேக்கரியில் வாங்குற மாதிரி சூப்பரான ஒரு ரவா கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி செய்ய போகிறோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோடைய அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு முதல்ல மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை அளந்து எடுத்துக்கலாம். மெஷரிங் கப் இல்லைன்னா ஏதாவது கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இங்கே எந்த ரவை வேணாலும் இதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவையை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் அளவான இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கூடுதலாக வேணும்னா இதில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. ஒன் பை த்ரீ கப்புங்கிறது கால் கப்புக்கு கொஞ்சம் கூட. இப்போ இதில் அதே கப்லேயே ஒரு கப் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச கொஞ்சம் கெட்டியான பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக ஒரு ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, இதில் ஒரு கால் கப் பால் சேர்த்து இதை ஒரு முறை லைட்டாக அரைச்சிட்டு நம்ம அந்த மாவோட சேர்த்துக்கலாம். மாவு வந்து கெட்டியாக இருக்கனால கால் கப் பாலை நான் மிக்சி ஜார்லேயே சேர்த்து கலந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு மூடி இதை சரியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ரவையில் செய்கிறதுனால நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கேக் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன். கேக் டின் இல்லைன்னா வீட்டில் இருக்க ஏதாவது அடிசமமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி இதை நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது தான் கேக் வந்து வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு பட்டர் பேப்பரை நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி உள்ளே போடுறேன் அடியில். நீங்கள் இதுக்கு பதிலாக மைதா மாவை தூவி விட்டுக்கலாம், பட்டர் பேப்பர் இல்லைன்னா. இப்போ கேக் பாத்திரம் ரெடி. இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ அடுத்ததாக நம்ம கேக் வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் நான் வந்து யூஸ் பண்ணாத ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற குக்கர் கூட எடுத்துக்கலாம், குக்கருக்கு எதுவுமே ஆகாது. அதே மாதிரி நீங்கள் குக்கருக்கு பதிலாக ஏதாவது பாத்திரம், கனமான கடாய் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த குக்கருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்டாண்டு வந்து வச்சுக்கலாம். ஸ்டாண்ட் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ஏதாவது சின்ன பவுல் இல்லைன்னா தட்டு கூட கவுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நடுவில் வச்சுட்டு இப்போ இந்த குக்கருடைய மூடியவே நான் எடுத்துக்கிறேன். இதில் அந்த விசிலும் கேஸ் கட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த மூடியை மட்டும் ஜஸ்ட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரம் எடுக்கிறீங்கன்னா அதிலிருந்து காற்று போகாத மாதிரி நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் இந்த குக்கர் அப்படியே சூடாகட்டும். இப்போ நம்ம மாவை எடுத்துக்கலாம். சரியாக பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட இது ரெண்டுமே இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஈனோ பாக்கெட் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நம்ம இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் பால் எடுத்திருக்கோம். இப்போ கால் கப் பால் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது நம்ம ஊற வச்சதால், அதனால் நம்ம பால் சேர்த்து கலக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா நீங்கள் பால் சேர்க்க தேவையில்லை. இப்போ இது எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தான் கேக் வேகும்போது நல்லா ஃப்ளஃபியாக பொங்கி வரும். இப்போ மாவுடைய பக்குவம் பார்த்துக்கோங்க. எடுத்து விடும்போது மடிப்பு போல் விழுகணும். இந்த பக்குவத்தில் மாவை கலந்து எடுக்கும்போது தான் சீக்கிரமாக வெந்து வரும். ரொம்ப தண்ணி ஆயிருச்சுன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம கேக் பாத்திரத்துக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கேக் பாத்திரம், அதுக்குள்ளே மாவை இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து பாத்திரத்தை எடுத்து லைட்டாக டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய நட்ஸை வந்து தூவிக்கலாம். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காய்ந்த திராட்சை இருக்குன்னா கூட நீங்கள் மேலே வந்து அடுக்கிக்கலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ வந்து குக்கரை பத்து நிமிஷம் சூடு பண்ணியிருந்தோம். குக்கர் வந்து நல்ல சூட்டில் இருக்கும். இப்போ இந்த மூடியை திறந்துட்டு நம்ம வந்து கேக் பாத்திரத்தை உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வைக்கும்போது அந்த ஓரங்களில் ஒட்டாத மாதிரி நடுவில் வச்சுக்கோங்க. குக்கரை நல்லா நம்ம பத்து நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேக் பாத்திரத்தை வைக்கும்போது தான் அது சீக்கிரமாக வெந்து வரும், இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போது இதை இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு குக்கரோட மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமை விட கொஞ்சம் ஃப்ளேம் கூட்டி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளேமில் வச்சு முப்பத்தஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. நீங்கள் சரியாக ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்துருக்கேன். மேலெல்லாம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சென்டரில் ஒரு கத்தியோ இல்லை டூத்பிக்கோ உள்ளே விட்டு அடிப்பக்கம் வரைக்கும் விட்டு செக் பண்ணி பார்க்கணும், மாவு ஏதாவது ஒட்டுதான்னு. மாவு ஒட்டுச்சுன்னா கேக் வேகலைன்னு அர்த்தம், ஒட்டலைன்னா கேக் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த கேக் சரியாக முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. இதை வெளியில் எடுத்து வச்சு நல்லா சூடு ஆற வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஓரங்களை எடுத்து விட்டுட்டு நம்ம கேக்கை எடுத்துடலாம். சூடாக இருக்கும்போது கேக்கை எடுக்காதீங்க, நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுங்க. இப்போ ஓரங்களை எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் அப்படியே நம்ம இதை கவுத்து போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒட்டாமல் வந்துடும். இப்போ இதுக்கு மேலே இருக்க அந்த பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற கேக் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்தது கேக்கு. இப்போ இதை நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் பர்த்டேக்கு கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு கேக் ரெசிபி. இதோடைய அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.